தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களிடையே கற்கும் ஆர்வத்தை பெருக்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. பெற்றோரின் பொருளாதார சுமையை குறைத்து குடும்பங்களின் வளத்தை மேம்படுத்தும் என்றும் பேச்சு. தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றியை வசப்படுத்துவோம் என மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். அனைவரும் உயர்கல்வி பயின்று தகுதிக்கேற்ற வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்று வேண்டுகோள். அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களின் தன்னம்பிக்கையை வளர்க்கும் தமிழ் புதல்வன் திட்டம். மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறும் திட்டத்தை கோவையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோவையில் நானூற்றி எழுபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள உக்கடம் மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோவை கணியூரில் முத்தமிழறிஞர் கலைஞர் திருவுருவச் சிலை சிலையை திறந்து வைத்து நூலகத்தையும் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோவை மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை. விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய டெண்டர் கோரியது விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம். தமிழ் புதல்வன் திட்டத்தால் பல லட்சம் மாணவர்களின் உயர்கல்வி கனவு நனவாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மாணவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி. பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது குற்றவியல் நடவடிக்கை. நான்கு ஊழியர்களை சட்டவிரோதமாக பணிநீக்கம் செய்த விவகாரத்தில் தொழிலாளர் நல ஆணையம் உத்தரவு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜ் விசாரணைக்காக ஆஜர். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக தனிப்படை போலீசார் துருவி துருவி விசாரணை. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டில் திடீர் நில அதிர்வு. நென்மேலி என்ற இடத்தில் பலத்த சப்தத்துடன் அதிர்வு ஏற்பட்டதாக பொதுமக்கள் தகவல். மல்லிகார்ஜுன கார்கே குறித்து பாஜக எம்பி தெரிவித்த கருத்திற்கு எதிர்ப்பு. மாநிலங்களவையிலிருந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் வெளிநடப்பு. வழக்கின் உண்மைகளை வெளிக்கொணர வழக்கறிஞர்கள் நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் செயல்பட வேண்டும். சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான பயிலரங்கத்தை தொடங்கி வைத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் அறிவுறுத்தல். திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கேரளாவில் ஓணம் கொண்டாட்டங்கள் ரத்து. வயநாடு நிலச்சரிவு பாதிப்புகளால் கேரள அரசு முடிவு.